நண்பர்களுக்கு வணக்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பயிற்சி பற்றி பார்த்துட்ருக்குறோம் அடுத்ததாக கன்னிராசி கன்னிராசி நண்பர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்ல வரேன் கன்னிராசிக்கு உங்களுக்கு இல்லை ராசிநாதன் புதன் வலுத்து இருக்கிறார் புதன் எப்பயுமே ராசிநாதன் கன்னிராசியாக வர்றவங்க புத்திசாலிங்க தான் அமைதியானவங்க தான் பொறுமையானவங்க தான் எல்லாம் அமைதியானவங்களான்னா அப்படி கிடையாது இப்போ இது வந்து நான் பொது பலன் கணக்கில் தானே சொல்லிகிட்டு இருக்கேன் கன்னிராசியில் ஒரு கோடி பேர் இருந்தாலும் இந்த இருபது சதவீதம் பேருக்கு தான் ராசி பலன் பொருந்துன்னு நாங்கள் சொல்லிட்டு வரேன் கன்னிராசிக்காரன் நல்லா இருக்குன்னு நான் வீடியோ போடுவேன் ஆனால் என் நல்லா இல்லைன்னு ஒருத்தன் கமெண்ட் பண்ணுவான் ஏன் நல்லா இருக்குன்னு நான் போடுறேன் அவன் நல்லா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுறான் அப்போ கிரகங்கள் அங்கே செயற்கையை பொறுத்து தான் கிரகனுடைய செயற்கை பார்வை இறப்பு இதை வச்சு தானே உன்னுடைய என்னுடைய சம்பவம் நடக்குது வேறு வண்டியில் ஏறி உட்காருற அந்த வண்டியினுடைய கண்டிஷன் எப்படி அதை பொறுத்து தானே உன்னுடைய பயணம் இருக்கும் உன்னுடைய ஜாதகத்தினுடைய கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இருப்பு வச்சு தானே நீ நல்லா இருக்க போறியா நல்லா இருக்க மாட்டியா வாழ்க்கை நல்லா இருக்க போதா வாழ்க்கை கெட்டுப்போதா நல்ல ப மனைவி அமையவாடா நல்ல குடும்பம் அமையுமா நல்ல தொழில் அமையமா நல்ல வேலை அமையுமா இதையெல்லாம் கிரகங்கள் பார்வை இருப்பு சேர்க்கை வச்சு தானே பலன் சொல்லப்படுது ராசியை வச்சுமே சொல்ல முடியுமா ராசியை மட்டும் வச்சு அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் இங்கே வரலை எல்லாரும் ராசி பலன் எதிர்பார்க்குறீங்கிறதுனால வீடியோ போட்டுக்கிட்டுருக்கேன் நான் சொல்கிற பாயிண்ட்டு ஒரு சில நபர்களுக்கு பொருந்தும் ஒரு சிலருக்கு பொருந்தாமையும் போகலாம் கன்னிராசிக்காரனுக்கு ஆறில் ராகு ஏழில் சனி அவருடைய நண்பராகிய சனி ஏழில் இருந்து பார்க்குறது தப்பு தான் நண்பராக இருந்தாலும் கெட்டவன் தாங்க ஒரு கெட்டமே நல்லமே வீட்டில் போய் உட்காந்துருக்கேன் சனி திசையாக ஒரு வேலை இருக்குது எல்லா விஷயத்திலையும் தடங்கள் ஏற்பட்டுருக்கான் க சின்ன வயசு பிள்ளைங்களா படிப்புக்கு தடையாக இருக்கும் படிப்பு நல்லா படிக்க மாட்டேங்கிறான் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க அதுக்காக ஜாதத்தை பார்ப்பீங்க தூக்குவீங்க ஒரு பருவ வயசில் இருக்கிறேன் வேலை நடக்குது சரியான வேலை கிடைக்கல வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் வேலை முயற்சியை ப பழிக்கலை கோல்டு மெடல் வாங்கினோம் வேலை வாங்க முடியல ஃபஸ்ட் கிளாஸில் பார்டரில் பாஸ் பண்ணணும் அரசாங்க வேலையில் இருக்கிறான் எப்படி அவனுக்கு அந்த லக்கு அதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறான் ராசி ராசிக்கு அஞ்சாம் விதம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம் அந்த அஞ்சாம் அதிபதி உங்களுக்கு சனி கேதுவோடு இணைஞ்சவன் ஒரு அதிர்ஷ்டம் உண்டு ஒரு நேர்மையான வழியில் நீங்கள் படப்பு நடத்துகிறீங்க தொழில் நடத்துகிறீங்க நேர்மையாக இருக்குன்னு நினைக்கிறீங்க ஏமாற்றணுங்கிற எண்ணம் அந்த சிந்தனை இதெல்லாம் பெரும்பாலான கன்னிராசிக்காரர்களுக்கு வர்றதில்ல கன்னிராசிக்காரர்கள் என்றைக்குமே வந்து ஒரு ஆர்வத்தோடையும் ஒரு விருப்பத்தோடையுமே தான் ஒரு வேலையை செய்வீங்க அது நான் இல்லைன்னெலாம் நான் இல்லை ஆனால் ஏழில் இருக்கிற சனி சற்று சோர்வை கொடுப்பார் பத்தில் இருக்கிற குரு கொஞ்சம் மாற்றத்தை கொடுப்பார் மாற்றம்னா என்ன பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகுங்கிறதுலாம் இல்லை சும்மா அந்த மூண நூல்களில் சொல்லப்பட்ட சில வாரிகள் எல்லாமே வந்து நம்ம நாம் அந்த விளக்க நூல்களில் சொல்லப்பட்ட சில வரிகள் எல்லாமே தப்பாக போயிட்டுருக்குதுங்கிறதா உண்மை அப்போ பத்தாம் எடுத்து குரு பதவியில் மாற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு ராசிநாதன் பார்த்தாலும் உங்களுக்கு ராசிநாதனும் வலுவாக இருக்கார் அது மாதம் ஒரு கிரகங்கள்னால அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியலாம் ஆனால் பத்தில் குரு வராது திரும்ப ஏழில் சனி இருக்கார் ஒரு நல்ல பதவி உயர்வு வேறு இடத்துல கொஞ்சம் சம்பளம் கூடுதலாக கிடைக்கிற அமைப்பில் வேறு மாற்றத்துக்கு உங்களுக்கு வரையும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கண்ணிராசியில் இப்போ நடக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்கும் இப்போ நடக்கிற அமைப்பில் கண்ணிராசி அன்பர்கள் பெரும்பாலும் என்ன பண்ணுறீங்கன்னா திருமணத்தை வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கும் கொஞ்சம் திருமண தடை இருந்துக்கிட்டே இருக்குது சனி பார்த்தாலும் கூட உங்களுக்கு திருமணம் நடக்கும் சனி பார்த்தாலும் கூட உங்களுக்கு வேலை வாய்ப்புகளை மாற்றங்கள் ஏற்படும் ஆக ராசிக்கு பிறக்கும்போதே உங்களுக்கு ஏழில் சனி அப்படி அப்படி இருக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள் பிறக்கும்போதே ஏழில் சனி இந்த தொண்ணூற்றாறுலாம் இருக்கிறவங்களாம் பெரும்பாலும் கன்னிராசிக்காரெல்லாம் இருந்தால் ஏழில் சனி சனி சனிக்கேது கூட இணைவார் அந்த அமைப்பில் பிறந்தவங்க தண்ணு தெட்டில் பிறக்கிறவங்களும் சனி மகர மகரம்ப அந்த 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 சனி ராசிநாதனாக வர்றவங்க நல்லா இருப்பீங்க புரியுதுங்களா சனி நீச்சமாகணும் சுபத்துவம் ஆகணுங்கிற ஒரு விதி வக்ரமாகக்கூடாங்கிற ஒரு அமைப்பு சரி இப்போ ராசிக்கு என்ன நடக்கு போகுது இதிலேருந்து எப்படி நீங்கள் மீண்டு வர போகிறீங்க எப்படி தப்பிச்சு வர போகிறீங்க உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் உருவாக போகுதுங்கிறத பார்க்கலாம் கண்ணி ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி வலு ஜ ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் வலுவாகவே இருக்கிறார் அப்போ உங்கள் தகப்பனார் நல்லாவே இருப்பார் தாயார் நல்லாவே இருப்பார் இருந்தாலும் மன அழுத்தம் இருக்கும் தாய் தகப்புன்னு உங்களை திட்டிகிட்டு இருப்பாங்க நல்ல வேலையில் போய் உட்காரல நல்ல சம்பாதனை பார்க்கலை ரொம்ப வருமானத்தை நீங்கள் செய்யலை தாண்டா அடுத்தது விட்டு அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து வீட்டை கட்டணும்னு நினைக்கிறீங்க வீட்டை கட்டி கல்யாணம் பண்ணுன்னு நினைக்கிறீங்க ஏற்கனவே ஒரு வீடு இருக்குது அந்த வீடு பற்றாக்குறையில் இருக்குது இன்னொரு வீடு கட்டினா தான் வந்த மருமகனுக்கும் அவளுக்கும் உட்கார்றதுக்கு ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா அது தங்கிறதுக்கு இடம் வேணும் மருமகன் தங்கிறதுக்கு இடம் வேணும் அதனால் இன்னொரு வீடு கட்டணும் கல்யாணத்தை பொண்ணுமா வீட்டை கட்டுவோமா கல்யாணம் பண்ணுறதுக்கே பணத்தை காணும் வீட்டை கட்டுறதுக்கும் பணத்துக்கானோம் எப்படி செய்கிறதுங்கிற ஒரு அமைப்பு வருது இல்லை இதனால் ஒன்று என்ன பண்ணுவாங்க இந்த ராசியை சேர்ந்த இந்த ராசிக்கு இந்த ராசிக்காரர்களுடைய தாய் தந்தையர்கள் உங்களை கொஞ்சம் பேச தான் செய்வாங்க அதனால் நீங்கள் பே நீங்கள் பேசினாலும் உங்களுக்கு வேறு மாற்றங்கள் அங்கே வரல பேசினாலும் எனக்கு இதான் கிடைக்குது இதுதான் போதும் அடுத்து தான் ஒரு பரீட்சை எழுதுனா வேற ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதி உங்களுக்கு டிஎன்பிசியில் உள்ளே போகலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் சேர்ந்த வர வரமாட்டேங்குது என்ன காரணம் இந்த தொண்ணூத்தாறில் பிறந்தவொன்னா பாருங்கள் தொண்ணூத்தாறுல பிறந்தவன் அரசு வேலைக்கு போயிட்டான் தொண்ணூத்தாண்டில் பிறந்தவங்க ஒரு எண்பது சதவீதம் பேர் மாட்டிட்டு இருக்கிறீங்க ஏன் எண்பது சதவீதம் கன்னிசா ராசிக்காரர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் மாட்டிட்டுருக்கிறீங்க காரணம் என்ன தசாபுத்தி அமைப்பு தான் அது என்ன சார் தொண்ணூற்றாறுல பிறந்தோம் தொண்ணூற்றாறில் டிசம்பரில் பிறந்தவொன்னெலாம் மாட்டுறான் அதுக்கு முன்னாடி மார்ச் ஏப்ரலில் பிறந்தவங்க வேலைக்கு போயிருக்கிறான் ஏன் என்ன காரணம் தேய்பிரை வளர்ப்புறை அமைப்பு உங்களுக்கு லக்னம் லக்னாதிபதியினுடைய அமைப்பு இதுதான் உங்களுக்கு அந்த தொண்ணூத்தாலில் போடணும் வேலைக்கு போறோம் ஒருத்தன் வேலைக்கு போகல அதனால தான் ராசி பணம் எல்லாத்துக்கும் பொருந்தாதுன்னு ஒரு வரையும் நாங்கள் சொல்றது காரணமே அதுதான் அப்போ சி திட்டு தானே செய்வாங்க இருபத்தி வயசு ஆகிடுச்சு முப்பது வயசு ஆயிடுச்சு இது வரைக்கும் உனக்கு சோறு போட்டான் துணிமணி வாங்கி கொடுத்தேன் எல்லாமே பண்ணிட்டேன் உனக்கு ரக்கம் உழைச்சிருச்சு நீ பறந்து தான் நாம சொல்லிட்டு இருக்கிறோம் ஆஹ் உன்ன அவங்க என்ன சொல்றாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய தாய் தந்தைகள் என்ன சொல்றாங்க உன்னை வளர்த்து விட்டேன் படிக்க வச்சம்பா இதுக்கு மேலே நீ போய் ஏதோ ஒரு வேலையில் சேர்ந்து சம்பாரித்து கட்ட வேலையை சாயி நல்ல ஒரு வீடு நான் கட்டி கொடுத்துறேன் என்னால் முடிஞ்சது அதுதான் இப்போ ஒன்றாலும் முடிஞ்சது நீ செய்யணும் இல்லை அதுவுமே செய்யாதுந்தால் அப்படி கல்யாணம் நான் பண்ணி வைக்கிறேன் சம்பாரிச்சு நீ கொஞ்சமாவது காசு கொடுக்கணுமில்ல வீட்டில் இருக்கணும் ஒரு வீட்டில் கட்டி கொடுத்துருக்குனா இன்னொரு வீடு கட்டணும் தேவை தேவை அதிகமாகிடுச்சு ரெண்டு குழந்தைக்கு ரெண்டு குழந்தைன்னு வந்துருச்சு நாளைக்கு உன் குழந்தைய நீ படிக்க வைக்கணும் கல்யாணம் பண்ணணும் கல்யாண செலவு கூட நான் கடன் வாங்கி பண்ணி வைப்பேன் அப்போயும் கடன் கட்டுறதுக்கு நீ தான் வந்தால் நாளைக்கு உனக்கு ஒரு குழந்தைன் வந்துச்சான்னா அந்த குழந்தை எப்படி படிக்க வைப்பேன் எப்படி குடும்ப செலவு பண்ணுவேன் இன்றைக்கி குடும்ப செலவு பண்ணால் மாதம் பட்ஜெட் எவ்வளோ வேணுங்கிறது இன்றைக்கி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் மாதம் ஒரு ஐம்பதாயிரம் இருக்கணும் இன்றைக்கி கிராமத்தில் இருந்தால் கூட குறைஞ்ச பத்தம் தகுதியான சமணம் முப்பதாயிரம் இருக்கணும் அது பற்ற குறைஞ்ச வருமானம் தான் இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு கான்வெண்ட்டில் போய் ஒரு குழந்தைய சேர்த்துனா ஐம்பதாயிரம் வேணுங்கிறான் காலேஜ் ஃபீஸே இங்கேயே கேட்குறேன் ஆக அதில் படித்தவங்களும் பாஸ் பண்ணுறாங்க கவர்மெண்ட் அரசு பள்ளியில் படிக்கிறவங்களும் பாஸ் பண்ணுறான் வேலைக்கு போகிறான் ஆக நிறைய இன்றைக்கி வந்து கான்வெண்ட்டுங்கிற பேரில் இன்றைக்கி நிறைய நிறைய விஷயங்கள் தவறு எல்லாமே பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாமே கான்வெண்ட்டில் சேர்த்துறான் கான்வெண்ட்டு என்னமோ புதுசாக என்னமோ கண்டுபிடிச்ச மாதிரி கான்வெண்ட்டில் பேசினவனாலும் படித்தவனா வேலைக்கு போகிற மாதிரி அவன் கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறான் கான்வெண்ட்டுக்காரன் அதுதான் உண்மை யாரும் அதை உணர்றது இல்லை அதுதாங்க இந்த எப்படி சொல்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு இல்லை பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும் அப்படி பார்க்குறதுக்கு நான் பெரிய இடத்துல பெரிய இடத்துல நம்மள நாம் பிள்ளையும் பெரிய பள்ளி ஸ்கூலில் படிக்கிறாங்க பெரிய இடத்துல படிக்கிறாங்க அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக சில பேர் செஞ்சிட்ருக்கேன் கடை வாங்கி கான்மெண்ட்டில் சேர்த்துக்கிட்டு படிக்க வச்சிகிட்டு இருக்கிறான் உனக்கு அந்த தகுதி இல்லைங்கும்போது அதை நீ விட்டுறணும் ஆனால் கல்விங்கிறது மிகப்பெரிய ஒரு அமைப்பு தான் அது இல்லைன்னு சொல்ல கல்வி இல்லைன்னா வேறு எதுவுமே இல்லை நல்ல பேர் நல்ல நிறைய பேர் கல்வியை மூலதனமாக வச்சு நம்ம படித்தாதான் நம்மளை மதிப்பான்னு எல்லாரும் ஒரு சமூகத்தை கூட நம்ம மட்டமாக நினைக்கிறான் அவன் கல்வியில் மேலான வரும்போது அவனை சாரனு கூப்பிட்றான் அதை ஒருத்தன் சொல்லி காமிச்சிட்டு இருக்கான் நம்மளை சாரனு அவன் நம்ம படித்து வந்தாதான் அப்படின்னு அப்போ கல்விங்கிறது சமூகத்தில் ஒரு சம அந்தஸ்தை தரக்கூடியது அதை பெறக்கூடிய நிலையில் நிறைய பெற்றோர்கள் இல்லை அப்படிங்கிறது உண்மை இன்றைக்கி கல்வி வியாபாரம் ஆயிடுச்சுங்கிறது உண்மை அந்த க வியாபாரமான கல்வியை சராசரி மனுஷனாக இருக்கக்கூடிய சராசரியாக ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஆயரூவா ஐநூறுவா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா சம்பாதிக்கிறவன் கண்டிப்பாக செய்ய முடியாதுங்கிறது உண்மை இந்த நிலையில் நம்ம வாழ்வியல் முறையிலேயே மாற்றங்கள் இருக்கும்போது வாழ்வியல் முறையில் நம்ம சமுதாயத்தில் நாம் நம்ம ரொம்ப பின்தங்கியில் நிலையில் இருக்கிறவன் படிக்க முடியாதங்கிற ஒரு சூழல்லாம் இங்கே உண்டு பண்ணுது அப்படிங்கிறது அங்கே உண்மை அதனால் தாய் தாப்பன்கள் உங்களை திட்டத்தான் செய்வாங்க அவங்க கஷ்டப்பட்டு கடன் பட்டு உங்களுக்கு வட்டிக்கு காசு வாங்கி படிக்க வச்சு இது பண்ணி இருபத்தொம்போது வயசு கிடக்கும் போது கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆர்வம் அவங்களுக்கு வரும் அந்த வயசு வரும்போது உங்களுக்கு அந்த ஆர்வம் வரும் ஆனால் அந்த ஆர்வத்தை நிறைவேற்ற முடியாத அமைப்பில் வேலை வாய்ப்பும் இல்லாமல் தொழில் இல்லாமல் வருமானம் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஏன் திட்டமாட்டாங்க சும்மா எதுவுமே கிடைக்காது வீடு கட்டிப்பிடலான்னு வாயில சொல்லலாம் சினிமாவில் வேணுமா காமிப்பான் அப்பா மகங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு மகன் அப்பாங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வீட்டு விட்டு போயிடுவார் உடனே போனோன்னே எங்கேயோ கடையில் வேலை செய்வார் அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு பெரிய கம்பெனியில் இருப்பார் அப்புறம் கம்பெனிக்கே ஓனர் ஆகிடுவார் திடீர்னு அடுத்த காட்சியில் பார்த்தீங்கன்னா அவன் காரில் வீட்டில் வந்து இறங்குவான் இதெல்லாம் சினிமாவுக்கு நல்லா நல்லாயிருக்கும் ஜாதகத்தை சினிமாவை பார்க்குறோம் சினிமாவை நம்புகிறோம் நாடகத்தை பார்க்குறோம் வாழ்க்கை நல்லா இருக்காது அதை பா அதை பார்த்துக்கிட்டே காரம் ஓட்டுறோம் நிறைய பேர் இருக்கான் வீட்டில் உக்காந்தா ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிவி ஆன் பண்ணிக்கிறது பொம்பளைங்களே அதுதான் நாடகத்தை பார்க்குறவங்க கலை அதை பார்க்கறவங்க வாழ்க்கையில் மேலே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா துறையும் நாடகத்துறையும் என்ன அரசியலும் ரொம்ப சீரழிஞ்சு போச்சுங்கிறது தான் உண்மை அதனால் தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் வேலை உங்கள் தொழில் நீங்கள் நல்லா இருக்கணும் சிறு வயதாக இருந்தால் படிப்பு பெரிய வயசாக இருந்துச்சுன்னா வயசு பருவ வயசாக இருந்தால் வேலை இதில் முக்கியத்துவம் செலுத்தி நீங்கள் முன்னேறினீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறலாம் நன்றி வணக்கம்